வணக்கம். இப்போ தான் திரௌபதி டூ படம் பார்த்துட்டு வெளியே வரேன். இயக்குனர் மோகன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. அதாவது ஒரு இயக்குனர் வந்து தன் மனசில் என்னன்னாலும் கற்பனை பண்ணலாம். ஆனால் அந்த கற்பனையை ஸ்க்ரீனில் ஆன் ஃப்ரேமில் கொண்டு வர்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கணும். அது உண்மைக்கே அவர் வந்து கிடைச்சிருக்காரு. ஜிப்ரானுடைய ஆர்ஆர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குறிப்பாக வந்து அந்த கோணே சாங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பொதுவாக கேமராமேன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஒவ்வொருத்தருமே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. திரௌபதிங்கிற கேரக்டர் அந்த மெயினாக அடித்த அந்த ஹீரோயினி பொண்ணு அது நல்லா நேட்டிவிட்டியாக ஒரு லட்சுமணன் பார்த்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. அப்புறம் படம் வந்து ஒரு பதிமூணாம் பதினாலாம் நூற்றாண்டில் நடந்த இந்த வல்லாளத்தேவ மகாராஜா அவருடைய ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, அந்த காலகட்டத்தில் நடந்த பிரச்சனை என்ன, தன்னை சுற்றி உள்ளவங்களையும் அவர் வந்து எப்படி தன் உயிரை கொடுத்து காப்பாற்றினார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறையா ஒரு லைவாக நல்லா பதிவு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு படத்தை எடுத்த மோகன்ஜிக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தை கஷ்டப்பட்டு எடுத்த இந்த டீமுக்காண்டி நீங்கள் வந்து எல்லாம் தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்களை நம்ம தியேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா மட்டும்தான் நம்ம அது ஒரு நல்ல ஃபீல் பண்ண முடியும். நான் எனக்கு திருப்பதி டூ பார்த்து என்ஜாய் பண்ண மாதிரியே குடும்பத்தோடு வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி.